கஸ்டமர் அட்டன் பண்ணி நான் செலக்ட் பண்ணி விட்டு போயிருப்பேன். இந்த ப்ளூ தான் நான் காமிச்சேன்.
இருக்கு. நீ சொல்லு மாப்ள. ஆ, அடுத்த வாரமா? சரி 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 சரி, நான் ஈவினிங் அனுப்பிடுறேன் மாப்ள. க்ரீன் தான், ப்ளூவா? சரி ஓகே, அனுப்பிடுறேன் நான். ரேவதி, அது அப்புறம் இப்ப பேசிக்கலாம். இப்போ அது முக்கியம் இல்லை. இப்போ ஃப்ரெண்டு வந்து சென்னையிலேருந்து ஒரு நாலு சாரி ப்ளூ கலர் சாரி கேட்டிருக்கான். இன்னைக்கு பார்சல், ஈவினிங் பார்சல் போடணும். வா, ஃபஸ்ட்டு எல்லா ப்ளூ சாரி எடுத்து போடு.
இந்த ஒரு ப்ளூ சாரி சூப்பரா இருக்கா?
இதோ இதோட இன்னும் வேற ப்ளூ இருக்கலாம், அதை காட்டு.
ம்.
ஏய், இந்த ப்ளூ நல்லா இருக்கு பாரு. இந்த ப்ளூ நீ காட்டவே இல்லை. ஆ, காட்டாம உள்ள போட்டுட்ட போல் இருக்கு. இது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு இந்த ப்ளூ.
அட பைத்தியமே, ஃபர்ஸ்டே இந்த ப்ளூ தான் காமிச்சேன்.
ஏய், உனக்கு ப்ளூ ஃபர்ஸ்ட் ப்ளூ கலர் தெரியுமா உனக்கு? இது எவ்வளோ ப்ளூ எப்படி இருக்கு பாரு, எப்படி சூப்பராக இருக்கு பாரு ப்ளூ.
இந்த ப்ளூ தான் ஃபர்ஸ்ட் நான் காமிச்சேன்.
ஆ, இந்த ப்ளூ எவ்வளோ சூப்பராக இருக்கு.
இந்த ப்ளூ தான் நான் காமிச்சேன்.
நீ ம் ம், இந்த ப்ளூ நீ காட்டவே இல்லை.
ஃபர்ஸ்ட் இந்த ப்ளூ தான் காமிச்சேன்.
இந்த ப்ளூ எவ்வளோ சூப்பராக இருக்கு, எக்ஸலண்ட்டாக இருக்கு இந்த சாரி.
சரி ஓகே, அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் நம்பர் கொடு, நானே கேட்டு நானே அனுப்பிக்கிறேன்.
ஆ ஆ இல்லை, இன்னும் இன்னும் நாலு சாரி, இன்னும் மூணு சாரி நானே செலக்ட் பண்ணலான்னு பார்த்தேன்.
உன் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் நம்பர் கூட நானே அனுப்பிக்கிறேன். நீ ஆளை விடு.
இல்லைப்பா, நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன்.
போதும் போதும் போதும்.